எமது நாட்டிலே கடந்த காலத்திலே யுத்தம் இடம்பெற்றிருந்தது. இளைஞர்கள் பல்வேறு திசை சென்றிருந்தார்கள். அது யுத்தத்தின் பின்பும் பயன் பத்து பதினைந்து வருடங்கள் அவர்களுக்கான ஒரு வழிகாட்டுதல்கள் இல்லாமல் வடகிழக்கு பகுதியிலே அவர்கள் பல வேலை வாய்ப்புகளுக்காக வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டிய நிலைமை இருந்தது. இந்த நிலைமையை மாற்றியமைக்க வேண்டிய மிக பாரிய தார்மீக பொறுப்பு மக்கள் ஆதரவுடன் வந்திருக்கின்ற நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர் கொண்டிருக்கின்ற உங்கள் அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. வடகிழக்கை பொறுத்தளவிலே விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் அவர்களுக்கான வேலைவாய்ப்பு துறை பாரிய அளவிலே சீரழிவை சந்தித்திருந்தது. ஒரு எதிர்கால நிச்சயமற்ற நிலைமை இருந்திருந்தது. அந்த வகையிலே வடகிழக்கிலே குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல்வேறு வகையான விளையாட்டு வீரர்கள் உருவாகியிருக்கின்றார்கள். எமது மாவ மட்டக்களப்பு மாவட்டத்திலே புனித மிக்கேல் கல்லூரியிலே கூடைப்பந்தாட்டமானது இலங்கை இலங்கை ரீதியிலே புகழ் பெற்றிருந்தது. ஆனால் படிப்படியாக அதுக்குரிய வாய்ப்புகள் கிடைக்காமையினால் அது இப்போது அதற்குரிய நாடளாவிய ரீதியிலே ஒரு பெருமளவிலே அதன் உத்வேகத்தை காட்ட முடியாது இருக்கின்றது. ஆகவே விளையாட்டுத்துறை அமைச்சின் ஊடாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே விளையாட்டு செயற்திட்டத்தினை முன்னெடுக்க வேண்டிய பாரிய பொறுப்பு இருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே மிக பிரதானமாக இருக்கின்ற வெபர் ஸ்டேடியம் இன்னும் அபிவிருத்திகள் பாரிய பணிகளை செய்ய வேண்டிய பாரிய பொறுப்பும் இருக்கின்றது. அந்த அது நீதிமன்ற கட்டிடத்துக்கு அண்மையில் இருப்பதனால் பல விளையாட்டு நிகழ்வுகளை சீராக நடத்த முடியாமல் பல்வேறு இடங்களுக்கு அதை கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டமானது மிகப்பெரிய பிரதேசமாக இருக்கின்றது. வடக்கு மட்டக்களப்பு வடக்கு வாகரை பிரதேசம் மற்றும் செங்கலடி வாழைச்சேனை பிரதேசங்கள், படுவாங்கரை சேர்ந்த பட்டிப்பளை பிரதேசம் மற்றும் மட்டக்களப்பு தெற்கு களுவாஞ்சிக்குடி பிரதேசங்களிலே ஒரு சீரிய ஒரு திறமான விளையாட்டு மைதானங்கள் இல்லாமல் விளையாட்டு வீரர்கள் சிறிய சிறிய தரமற்ற விளையாட்டு மைதானங்களிலே தங்களுடைய திறமைகளை காட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. அண்மையில் கூட மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற கபடி அணியானது இந்தியா சென்று கேரளாவிலே பாரிய வெற்றியை பெற்றிருக்கின்றது. ஆகவே இவ்வாறான ஊக்குவிப்பு நிகழ்வுகளை செய்வதற்காக அந்த மாவட்டத்திலே விளையாட்டுத்துறையை பாரிய அளவு சீர் செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த மாவட்டத்திலே விளையாட்டுத்துறை அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் ஆபீசர் ஒருவர் நிரந்தரமாக இல்லை. அதற்கு பயிற்றுவிக்கின்ற ஐந்து கோச்மாருக்கான வெற்றிடம் நிலவுகின்றது. பிரதேசங்களுக்கான பதினாலு ஸ்போர்ட்ஸ் ஆபீசர்லே ஏழு பேர் தான் இருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான வளப்பற்றாக்குறையுடனும் ஆளணி வளப்பற்றாக்குறையுடனும் மற்றும் விளையாட்டு மைதானங்கள் பாரிய அளவு இல்லாமலும் கூட அந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே கராத்தே மற்றும் ரெஸ்லிங் போன்ற விளையாட்டிலே தேசிய அளவில் சாதிக்கின்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. கபடி மற்றும் கூடைப்பந்தாட்ட அளவுகளிலே பாரிய விளையாட்டு வீரர்கள் திறமையாக இருந்த போதும் அவர்களுக்கான வாய்ப்புகள் கடந்த காலங்களிலே புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே உங்களுடைய அரசாங்கம் சமத்துவத்தை பேணுகின்ற அடிப்படையிலும் மக்களுக்கான சம அளவிலே எல்லா இடங்களிலும் வசதிகளை வழங்கும் என்ற நம்பிக்கையிலே எதிர்வரும் காலங்களிலே மிக பாரிய ஒதுக்கீடுகளை செய்து இந்த விளையாட்டுத்துறையை அபிவிருத்தி செய்யும் என்று நம்புகின்றோம்.
முதலாவது வரவு செலவு திட்டத்தில் பாரியளவு நிதி ஒதுக்கீடுகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இல்லாட்டியும் எதிர்வரும் காலங்களிலும் நாடளாவிய ரீதியில் ஒதுக்கப்படுகின்ற இந்த திட்டங்களின் மூலம் பாரிய அளவு செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. மற்றும் இரண்டாயிரத்துக்கு கிட்டத்தட்ட வேலைவாய்ப்பற்ற பட்டதாரிகள் இருக்கின்றார்கள், இளைஞர்கள் இருக்கின்றார்கள். இவற்றுக்கான ஒரு தேசிய செயற்திட்டம் உருவாக்கப்பட வேண்டும். அவர்கள் வேலைவாய்ப்பு இன்மையால் தான் வேறு பல விதமான சமூக சீரழிவுகள், போதை வஸ்து பாவிப்பது மற்றும் சமூக ஊடகங்களிலே நேரங்களை செலவிட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே வேலைவாய்ப்பை உருவாக்குகின்ற செயற்திட்டங்கள் மட்டக்களப்பிலே பாரிய அளவிலே முன்னெடுக்கப்பட வேண்டும். நாம் ஏற்கனவே கூறியது போன்று, எமது சக பாராளுமன்ற உறுப்பினர் கூறியது போன்று, மட்டக்களப்பு மாவட்டம் மிக பிரதானமாக விவசாயத்தையும் கடல் கடல் வளத்தையும் கால்நடையை நம்பியிருக்கின்றது. அந்த செயற்திட்டங்களுக்கான முதலீடுகள் முன்மொழியப்பட வேண்டும். விவசாயிகள் தங்கள் நெல் அறுவடையை செய்து அவற்றை உலர்த்துவதற்கான உலர் உலர்த்துவதற்கான கருவி வசதிகளோ அல்லது செயற்திட்டங்களோ இல்லை. மீன்பிடி மீன்பிடித்துறையை வளப்படுத்தி பாரிய அளவு மீன்பிடித்துறையை மேம்படுத்தக்கூடிய அளவில் இல்லை. ஆனால் நாம் நம் நாட்டிலே எமது மீன்பிடி தேவைக்காகவும் அரசு தேவைக்காகவும் இறக்குமதி செய்ய வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். மட்டக்களப்பு மாவட்டமானது நெல் உற்பத்தியிலே ஐந்தாவது இடத்தில் இருக்கின்ற பொழுதிலும் அந்த விவசாய உற்பத்திகளை பாதுகாக்கக்கூடிய அளவு கைத்தொழில் துறையை விரிவுபடுத்த வேண்டிய தேவை பிரதானமாக இருக்கின்றது. கால்நடைகளை நடைகள் பால் உற்பத்தியை பெருக்குவதற்கான அந்த எந்த விதமான ஊக்குவிப்பு நிகழ்வுகளும் அங்கு செயற்படுத்தப்பட்டிருக்கவில்லை. பாரிய அளவு ஆறு லட்சம் அதிகமான மாடுகள் இருக்கின்ற பொழுதும் அந்த கால்நடைகளை தேவையான மேய்ச்சல் தரைகள் இல்லை.
இன்னும் உங்களுக்கு இரண்டு நிமிடங்கள் மாத்திரமே இருக்கின்றன.
இன்னும் இன்னும் அந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல பகுதிகளிலே மேய்ச்சல் தரை பிரச்சனை இருக்கின்றது. காலங்காலமாக மயிலத்தமடு, மாதவனை மற்றும் பல மேய்ச்சல் தரை பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்படாமலே இருக்கின்றன. ஆகவே புதிய அரசாங்கம் சமத்துவ கொள்கை அடிப்படையிலும் எல்லா மாவட்டங்களையும் முன்னேற்ற வேண்டும் என்ற தேவையிலும் இந்த விடயத்தினை மிக சீர்தூக்கி மிக விரைவாக செயற்பாட்டினை முன்னெடுக்க வேண்டிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அப்பால் எமது மாவட்டத்திலே யுத்தத்துக்கு முன்னர் பல தொழிற்சாலைகள் உருவாக்குவதற்கான செயற்திட்டம் அல்லது தொழிற்சாலைகள் இருந்திருக்கின்றன. காகிதாலை மிகப்பெரிய வேலைவாய்ப்பை வழங்குகின்ற இடமாக இருந்திருக்கின்றது. அதற்கு அப்பால் அச்சக கூட்டுத்தாபனம் மற்றும் ஐஸ் தொழிற்சாலைகள் இந்த நிகழ்வுகள் இருந்திருக்கின்றன. ஆனால் யுத்தத்தின் போது அவை சீரழிக்கப்பட்டு அவற்றுக்கான அதன் பின்னர் கூட அதற்கான எந்த செயற்திட்டமும் முன்னெடுக்கப்படவில்லை. யுத்தத்திற்கு பின்னரான பதினைந்து வருட காலங்களிலே எமது சக பாராளுமன்ற உறுப்பினர் கூறியது போன்று பல்வேறு முதலீட்டு திட்டங்களை வெளிநாடுகளில் கூட கொண்டு செல்வதற்கு தடையாக கடந்த அரசாங்கங்களில் இருந்திருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்களை நிவர்த்தி செய்ய வேண்டிய பாரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கின்றது. ஏனெனில் தமிழ் மக்களின் உங்கள் நம்பிக்கையோடு நிறைய வாக்களித்திருக்கின்றார்கள். இந்த இந்த வரவு செலவு திட்டத்திலே உண்மையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே பாரிய முதலீட்டு திட்டங்களை நீங்கள் முன்வைத்திருக்கவில்லை. ஆனால் இந்திய செயற்திட்டத்தினூடாக முன்னெடுக்கப்படும் என்ற ஒரு உறுதிமொழியை தந்திருக்கின்றீர்கள். மாவட்ட அடிப்படையிலே நிறைய அமைச்சர்கள் வருகின்றார்கள். இந்த திட்டங்கள் மிக சீர்தூக்கி பார்க்கப்பட்டு ஆராய்ந்து பார்க்கப்பட்டு ஒரு சிறப்பான திட்டம் முன்னெடுக்கப்பட வேண்டும். இது சம்பந்தமான எந்த விடயங்களும் மக்கள் பிரதிநிதிகளாக எங்களிடம் கலந்து ஆலோசிக்கப்படுவதில்லை. ஆகவே மாவட்டத்தில் உள்ள புத்திஜீவிகள் மற்றும் அந்த வளத்தினை பாதுகாக்க விரும்புபவர்கள் அல்லது அந்த மக்களின் பிரதிநிதிகளை ஒன்றிணைத்து இந்த செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த காலங்களிலே பல திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அவை இயற்கையை சீரழிப்பதாகவும் இயற்கைக்கு முரணாக இருந்திருக்கின்றது.
உங்களுடைய காலம் நிறைவடைந்திருக்கின்றது.
உதாரணமாக இல்மனைட் அகழ்வு மற்றும் பல்வேறு இறால் பண்ணை நிகழ்வுகள், பல்வேறு வகையான செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டால் அவை நாட்டின் வளங்களை சூறையாடி இயற்கைக்கு எதிரான முறையில் இருந்திருக்கின்றது. ஆகவே மிக சிறப்பான முறையில் எமது பகுதியிலே பாரிய விவசாய செய்கை இருக்கின்றது. அந்த விவசாய உற்பத்தியை மேம்படுத்துவதற்கான பாரிய முதலீட்டு திட்டங்கள் மிக குறிப்பாக தென்னை மற்றும் முந்திரியை போன்ற விவசாய பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கான ஒரு முதலீட்டு திட்டத்தை நீங்கள் முன்கொண்டு வர வேண்டும். ஏனெனில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற இவ்வாறான விடயங்கள் மக்கள் செய்கையில் ஈடுபட்டாலும் அவர்கள் குறைந்த விலையிலே அவற்றை விற்க வேண்டிய தேவை இருக்கின்றது.
உங்களுடைய காலம் நிறைவடைகின்றது.
ஆகவே நீங்கள் இந்த விடயங்களிலே ஒரு முன்மாதிரியாக நீங்கள் சமத்துவத்தை பேணுகின்றவர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த விடயத்திலே நீங்கள் இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்படாதிருந்தாலும் கூட அதற்கான சாத்திய வள ஆய்வுகளை மாவட்ட மட்டத்திலே முன்னகர்த்தி ஒரு நம்பிக்கையை எமக்கு தர வேண்டிய தேவை இருக்கின்றது. உங்களுடைய இந்த இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு தமிழ் மக்கள் கடந்த காலங்களிலே பாதிக்கப்பட்ட இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு நீங்கள் சரியான முறையிலே நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற போது எங்களுடைய பாரிய ஒத்துழைப்புகளை தரக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த அரசாங்கத்திலே இன்று இந்த இளைஞர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பினை பெற்றுக் கொடுப்பதற்காக அங்கு முதலீட்டு திட்டங்களை உருவாக்கப்பட வேண்டும். மட்டக்களப்பு மாவட்டத்திலே விளையாட்டுத்துறையை மேம்படுத்த வேண்டும்.
உங்களுடைய காலம் நிறைவடைகின்றது.
அதனோடு இணைந்த ஒன் மினிட் அதனோடு இணைந்ததாக அந்த கைவிடப்பட்ட உற்பத்தி சாலைகள் பிரதானமாக காகித ஆலை நிர்ம பெரிய பாரிய அளவில் கொண்டு செல்வதற்கான முதலீட்டத்தை செய்வீர்கள் நம்புகின்றேன். கடந்த அமைச்சரவை கூட்டத்திலும் சொன்னபோது அமைச்சர் இது சம்பந்தமாக மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருந்தார். ஆகவே உங்களுடைய நம்பிக்கையை ஏற்றுக்கொண்டு எதிர்காலத்திலே ஒரு சிறந்த திட்டம் முன்னெடுக்கப்படும் என்ற நம்பிக்கையில் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.